ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. இதெல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டட் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். அண்ட் இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன் மேலே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் இந்த ஸ்டட்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேங்க. 280 rupees plus shipping charge, 280 plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட் மோஸ்ட் ப்ரிட்டியான ஒரு stud, 280 plus shipping charge, 280 ரூபாய் கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி த்ரீ லைனில் உங்களுக்கு பால் செயின்ஸ் வருது. ஃபினிஷிங் ஒர்க் ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெகுலர் யூஸ் 6 மந்த்ஸ் உங்களுக்கு கேரண்டியுமே வந்துடும். 280 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் சூப்பரான ஸ்டட்ஸ் கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே HSL வந்து உங்களுக்கு கோல்டு லுக்கில் அப்படியே வரும். ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்கும். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். குட்டி குட்டி டாப்ஸ், ரொம்ப ரொம்ப அழகான டாப்ஸ். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ரூபா plus shipping charge, 150 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 150 plus shipping, 150 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. பேக் சைடு ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். நமக்கு ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 150 rupees plus shipping charge, 150 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அடுத்துமே வந்து ஒரு பியூட்டிஃபுல் டாப்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. லைக் விசிறி பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வரும். இதோட ஃபினிஷிங் ஒர்க்குமே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்கும். அண்ட் வேர் பண்ணாலுமே கோல்டு ஃபீல் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். இது ரேட்மே உங்களுக்கு 150 ரூபா plus shipping charge, 150 plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. 150 ரூபா courier charge extra. Full stock availability இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 150 rupees plus shipping charge. And இதிலே வந்து இன்னொரு பேட்டர்ன்ஸுமே அவைலபிள் இருக்குது.
இதுவுமே வந்து உங்களுக்கு லைக் சேம் டைப்பில் தான் வரும். உருவம் எதுவுமே இதில் கிடையாது. இதுவுமே 150 rupees plus shipping charge. So real கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் காஸ்ட் இதுக்கு மென்ஷன் பண்ணுறேன். இதில் பீகாக் வருது உங்களுக்கு. 150 ரூபா plus shipping, 150 plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 150, ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருதுங்க. சூப்பரான குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் ஸ்டட்ஸ் கலெக்ஷன்ஸ் இது எல்லாம். அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான ஸ்டட்ஸ். இது நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க வாட்ஸ்அப் பண்ணி. சூப்பராக இருக்குது. இதுவுமே ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எனாமல் பேட்டர்ன்ஸ் ஒர்க்குமே வருது. ஸோ ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. 160 rupees plus shipping charge, 160 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஆல்ரெடி நம்ம ஷார்ட்டில் இந்த டிசைன் போட்டிருப்போம். நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ எகெயின் ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just price cost 160 plus shipping charge, 160 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ராவாக வருதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பியூட்டிஃபுல் டாப்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. இதுவுமே ஜே டைப் தோடு. ஸோ இதுவுமே பியூட்டிஃபுல் டிசைன்ஸ். ஒரு ஜே டைப்பில் த்ரீ பால்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. 170 ரூபா plus shipping charge, 170 rupees plus shipping. So செம்மையாக இருக்குது. இது கூட அந்த கட் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. 170 ரூபா மட்டும்தான், கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 170 plus shipping, 170 ரூபா கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து ப்ராடக்ட்கான ப்ரைஸ் மட்டும் போடுறீங்க. ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா தாங்க வருது. அது நிறைய பேர் பார்க்குறதில்ல. ஸோ ஷிப்பிங் வந்து கண்டிப்பாக அடிஷ்னலாக வரும். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் பே பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பரான டிசைன். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைக் ஜே பேட்டர்னில் த்ரீ லைன் ட்ராப்ஸோடு வருது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ரேட் வந்து 180 rupees plus shipping charge, 180 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ், சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு அச்சசல் தங்க மாதிரி தாங்க வரும். டிஃப்ரெண்ட்டே இருக்காது. அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல்லான டாப்ஸ். இந்த மாதிரி த்ரீ லைனில் வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு இயரிங்ஸ். சூப்பராக இருக்குது. த்ரீ லைனில் வருது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 199 rupees plus shipping charge. சூப்பராக இருக்குது. இதுவுமே ரியல் கோல்டில் வருது. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பியூட்டிஃபுல் டிசைன்ஸ் எல்லாமே பார்க்க அப்படி அச்சசல் தங்க மாதிரி இருக்குது பாருங்கள். வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க் ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாம வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.